திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் ஆறாம் நாள் திருவெம்பாவை ஆறாம் பாடல் விளக்கம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே. திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் ஆறாம் நாள் திருவெம்பாவை ஆறாம் பாடல் விளக்கம். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசைப்பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல்வாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடு ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய திருவெம்பாவை பாடல். அன்பிற்கினியவர்களே, அதிகாலையிலேயே மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை நோன்பு நோக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் உறங்கி எழாத பெண்ணை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை இன்றைக்கு இந்த பாவை பெண்கள் அனைவரும் மானே என்று அழைக்கிறார்கள். மான் போன்ற அழகினை உடையவள், மான் போன்ற மருண்ட நோக்கினை உடையவள் அந்த பெண். மானே நீ நென்னலை, நென்னலை என்றால் நேற்று என்று பொருள், நெருநல். இந்த பெண் தினமும் தாமதமாக எழுந்திருக்கிறார். தினமும் இந்த பெண்ணை போய் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த பெண்களை எல்லாம் என்ன பண்றாங்க, உன்னை என்ன தினைக்கும் நாங்களே வந்து எழுப்ப வேண்டியதா இருக்கு, நீ ஒரு நாள் கூட சீக்கிரமா எழுந்திரிச்சு வர மாட்டியா என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த பெண் என்ன என்ன சொல்லியிருக்கிறான்னா, இன்னைக்கு தான் நீங்க வந்து எழுப்புறீங்க, நாளைக்கு பாருங்க உங்களை எல்லாரையும் நானே வந்து எழுப்புறேன், அவ்வளோ சீக்கிரமா நான் எழுந்திரிச்சு வந்து உங்களெல்லாம் நான் எழுப்புறேன் பாருங்கன்னு அந்த பெண் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறாள். ஆனா வழக்கம் போல இன்றைக்கும் உறங்கிவிட்டாள். அதைத்தான் இந்த பெண்கள் எல்லாம் குறிப்பிடுகிறார்கள். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே போன திசை பகராய். நேத்தி ஒருத்தி என்ன சொன்னா, சீக்கிரமே வந்துடுறேன் நாளைக்கு நானே வந்து எழுப்புறேன்னு சொன்னான். ஆனா இன்னைக்கு அவன் எந்த பக்கம் போனானே தெரியல என்று நாம் எல்லாம் பேசுகிறோம் இல்லையா? அது போல இந்த பெண்கள் எல்லாரும் அந்த பெண்ணிடம் கேட்கிறார்கள், நானே எழுப்புவன் என்றாலும் நானாமே, உனக்கு வெட்கம் என்ற உணர்வே கிடையாதா, இன்றைக்கு இத்தனை மணி வரைக்கும் உறங்கி கொண்டிருக்கிறாய், நாங்கள் எல்லாம் எழுந்து வந்து விட்டோம். நேற்று என்ன சொன்ன, நானே வந்து எழுப்புவேன்னு சொன்னேன், ஆனா இன்னைக்கு நீ எந்த பக்கம் போனனே தெரியல, எந்த திசை எந்த திசைக்கு போனனே தெரியலன்னு கேட்கிறார்கள். போன திசை பகராய், எந்த எத்தனை மணிக்கு எந்திரிச்சு நான் வந்தாலும் நீ எப்போதுமே இதே மாதிரி தான் உறங்கி கொண்டிருப்ப போல இருக்கிறது. எந்த திசையை நோக்கி போனேனே எங்களுக்கு தெரியல. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ, உனக்கு இன்னும் பொழுது விடியலையா, இத்தனை மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்க, இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
தானே வந்து நம்மை எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவா என்கிறார். இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? நீ அதிகாலையிலே அவமாக தூங்கி கொண்டிருக்கிறாயே, இந்த நேரத்தை கழித்துக் கொண்டிருக்கிறாயே, இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? சிவபரம்பொருளை பாட வேண்டிய நேரம் இது. வானே நிலனே பிறவே அறிவறியான். நம்மளுடைய சிவபரம்பொருள் வான உலகத்தினாலும் அறிந்து கொள்ள எளிதாக அறிந்து கொள்ள முடியாதவர். இந்த நில உலகத்திலே வாழக்கூடிய உயிர்களாலும் எளிதாக அறிந்து கொள்ள முடியாதவர். இன்னும் வேறு எந்தெந்த உலகங்கள் இருக்கிறதோ பிறவே அறிவறியான். பிறவேனா இந்த இந்த வேறு உலகங்கள்ல இருக்கக்கூடிய எந்த உயிர்களாலும் தங்களுடைய அறிவின் மேலிட்டினாலே இறைவனை அறிந்து கொள்ள முடியாது என்கிறார்கள். அறிவு அறியான். அறிவு என்பது நம்முடைய அறிவு, உயிர்களுடைய அறிவு குறை அறிவு. இது அறிவித்தால் தான் அறியும். அறிவி சிவபரம்பொருள் அறிவிக்காமலேயே முற்றும் முக்காலத்திலேயுமே உணர்ந்திருப்பவர். அவரை எப்படி குறையுடைய அறிவுடையவர்கள் அறிந்து கொள்ள முடியும்? அப்போ சிவபரம்பொருளுடைய அருள் இருந்தால்தான் நம்ம சிவபரம்பொருளை அறிந்து கொள்ள முடியும். அதனாலதான் அரிய காட்சியர் என்ன நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிடுகிறார். அறிவு அறியான். அறிவு என்பது தங்களுடைய உயிரினுடைய பலம். அது எவ்வளவு தூரம் அறிந்து வைத்திருக்கிறதோ அது மூலமா அந்த அறி அந்த அறிதல் மூலமாக சிவபரம்பொருளை நம்ம அறிந்து கொள்ள முடியாது. அவர் எப்படி இருப்பார் ஏது நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. அதனாலதான் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனியமையும் நூலறிவு பேசி நுழைவிலாதார் திரிக என்று நம்முடைய காரைக்கால் அம்மையார் பாடுகிறார். கற்றாரை யான் வேண்டேன் என்று நம்முடைய மணிவாசக பெருமான் பாடுகிறார். அறிவு என்பது சிவபரம்பொருளிலிருந்து நம்ம விலக்கி வைக்கிற வேண்டிய விஷயம்தான். சிவபரம்பொருளை நினைத்து நினைத்து நாம் உருகணும். அதுதான் நம்ம எப்போதும் செய்ய வேண்டும். ஏன்னா சிவபரம்பொருள் வானே நிலனே பிறவே அறிவறியான். இந்த எந்த காரியத்தினாலும் சிவபரம்பொருளை அறிந்து கொள்ள முடியாது. ஆனா அந்த சிவபரம்பொருள் நம்மை தேடி வந்து அருள் செய்யக்கூடியவர். எப்ப அருள் செய்வார்னா நம்ம அவரை நினைத்து கொண்டே இருந்தால் அருள் பண்ணுவார். வானே தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும். தானே வருவார் சுவாமி தேடிக்கிட்டு, நாம் இருக்க கிடைத்து தேடிக்கொண்டு வருவார். நம்மளுடைய பக்குவத்தை அறிந்து தானாகவே வந்து அருள் பண்ணுவார். நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளே சுவாமி தேடி வந்து அருள் பண்ணார். வாழ்விப்பன் எனகாண்டீர் வழியடியோம் உமக்கு ஆற்றவேல் திருவுடையீர் நல்கூந்தீர் அல்லீர் என்று நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுவார். வாழ்விப்பன் என ஆண்டீர், அவரா வந்துதான் என் ஆட்கொண்டார், நான் ஒன்னும் அவரை தேடி போகலன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். ஏன்னா இவருடைய பக்குவம் அப்படிப்பட்ட பக்குவம். அப்படிப்பட்ட பக்குவ ஆன்மாக்களை சிவபரம்பொருள் தானாகவே வந்து ஆட்கொள்வார். நம்மளுடைய சந்தான ஆச்சாரியர்களே முதல்வராக இருக்கக்கூடியவர் மெய்கண்டார். இரண்டு வயது குழந்தை. அவரை சிவபரம்பொருள் வான உலகத்திலிருந்து பரஞ்சோ அவருடைய முனி பரஞ்சோதி என்ற குருநாதராக வந்து ஆட்கொண்டார். அந்த மலபரி அந்த மலபரி பக்குவத்தை அறிந்து கொண்டு தானாகவே வந்து ஆட்கொள்கிறார். ஞானசம்பந்த பெருமான் மூன்று வயதிலேயே வந்து இறைவனால் ஆட்கொள்ளப்படுகிறார். அந்த பக்குவத்தின் அடிப்படையில் அவர் எந்த விண்ணப்பமும் வைக்கல. மூன்று வயது குழந்தைக்கு என்ன விண்ணப்பம் வச்சார் சுவாமி? ஒரு விண்ணப்பமும் வைக்கல. ஆனா அந்த பக்குவத்தின் அடிப்படையில் தானாகவே வந்து இறைவன் ஆட்கொள்கிறார். அந்த பக்குவத்தை சிவபரம்பொருளே அருளால் அருளுவார்.
அதுதான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய்த்திரவாய். நாங்களெல்லாம் அப்படிப்பட்ட சிவபரம்பொருளுடைய வான்வார் கழலை பாடிக்கொண்டே வருகிறோம், சிவபரம்பொருளே திருவடியை பாடிக்கொண்டே வருகிறோம். இப்படி வந்த எங்களுக்கு உன்னுடைய வாயை திறந்து ஏதாச்சும் பேச, நீ உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கிறாய். வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய், உன்னுடைய வாயை திறப்பாயாக, ஏதாவது பேசுவாயாக. ஊனே உருகாய், வாயை திறந்தும் பேச மாட்ற. நாங்கள் எப்படியெல்லாம் சுவாமியை பாடிக்கிட்டு வரோம், அதை கேட்டு உன்னோட உடம்பு உருக மாட்டுது. ஊனே உருகாய் உனக்கே ஒரு இப்படிப்பட்ட தன்மைகள்லாம் உனக்கு மட்டும்தான் வரும். நீ தினமும் தூங்கிக்கிட்டே இருக்க. நென்னலை நானே வந்து உங்களை எழுப்புவன்னு சொன்ன, ஒரு நாள் கூட எழுந்திருக்க மாட்டேற. அது இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் பாடும் பொழுதும் கேட்டு விட்டு ஊனும் உரகம் உருக மாட்டு மாட்டுற. இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாம் உனக்கு மட்டுமே இருக்கு, எங்களுக்கெல்லாம் அது மாதிரி கிடையாது. ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோணை பாடு ஏலோர் எம்பாவாய். அதாவது அந்த பெண் வெளி உள்ள இருக்கக்கூடிய பெண்ணிடம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய பெண் அவளிடம் பேசி முடித்த உடனே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட சொல்றா, இவளுடைய குணம் இப்படிப்பட்டதுதான், அவ எப்போதும் இப்படிப்பட்டவதான், நாம ஏன் சும்மா இருக்கணும், நமக்கும் எனக்கும் நம்ம எல்லாருக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபரம்பொருளை பாடுவோம் பாடுவோமாக. ஏனோர்க்கும் தம் கோணை பாடு ஏலோர் எம்பாவாய் என்று சிவபரம்பொருளை பாடுவோமாக என்று அந்த உடன் இருக்கக்கூடிய பாவை பெண்களிடம் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வது போல இன்றைய திருவெம்பாவை பாடலை மணிவாசக பெருமான் அமைத்து தந்திருக்கிறார். திருச்சிற்றம்பலம்.
மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும். மானே நீ நன்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ இன்னம் புலர்ந்தின்றோ இன்னம் புலர்ந்தின்றோவானே நிலனே பிறவே வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலை அளித்தாட்கொண்டருளும் வான்வார்கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தென்னை தலை அளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் ஊனே உருகாய் ஊனே உருகாய் ஊனே உருகாய் உனக்கே ஊறும் ஊனே உருகாய் உனக்கே ஊறும் எமக்கும் ஏனோர்க்கும் தன் கோனை பாடேலோர் எம் பாவாய். ஊனே உருகாய் உனக்கே ஊறும் எமக்கும் ஏனோர்க்கும் தன் கோனை பாடேலோர் எம் பாவாய். ஆ.